Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு நக்கெட்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பொட்டேட்டோ நக்கெட்ஸ் வந்து செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த உருளைக்கிழங்கு ரோல் செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து வேணுங்க. அதுக்கு நான் வந்து ப்ரெட்டு வந்து நம்ம வீட்டிலையே இன்றைக்கி ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ஒயிட் கலர் ப்ரெட் வந்து எடுத்திருக்கேங்க. ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்குங்க. நம்ம தேவைங்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணலைங்க, அப்படியே தான் நான் சேர்த்திக்க போகிறேன். எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நம்ம நல்லா மசிச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக மசிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசிச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம கையில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இதில் 3/4 கப் எடுத்துருக்கேங்க. இது சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 4 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாங்க.
கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, 1 ஸ்பூன் உப்பு. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கலவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருட்டுறதுக்கு வரும். பொரிச்சு எடுக்கும்போதும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொலகொலன்னு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா திருப்பி நீங்கள் கொஞ்சமாக சோள மாவு வந்து சேர்த்திக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இந்த கலந்த உடனே லாஸ்ட்டாக வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட திருப்பி சேர்த்திக்கலாங்க. கையில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். இதே மாதிரி எல்லாமே உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க, இருக்கட்டும். அடுத்து சோள மாவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேங்க. இது தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாவுக்கு பதிலாக முட்டை கூட சேர்த்து செஞ்சுக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த உருண்டைகள் வந்து அப்படியே நம்ம இந்த சோள மாவில் போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாங்க. பரட்டி எடுத்துட்டு அப்படியே நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். பார்த்தீங்களா?
இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இந்த ரோல் பொரித்து எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை சேர்த்தணும். நல்லா எண்ணெய் குடிச்சிரும், இல்லைன்னா அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருங்க. ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்திக்கலாம். பாருங்க, அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பும் நல்லா குறைஞ்சிருச்சு. நீங்கள் ரோல் வந்து நல்லா அப்படியே மொறு மொறுன்ட்டு கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா செவந்து வந்திருக்கு. நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டு பொரிச்சு எடுத்துட்டு பார்க்கலாங்க. எல்லாமே நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு ரோல் வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? எனக்கு வைக்கவே மனசு வரலைங்க. இனி ஒரு டைம் சூப்பருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் சாஸோடு வச்சு கொடுக்கலாங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.